நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். Revathy Shanmugam கவிஞர் சமையல் சேனல்ல இன்னைக்கு ஒரு மாங்காய் தொக்கு பண்ணலாம் நினைக்கிறேங்க. இந்த மாங்காய் தொக்கு பொதுவாக நம்ம வீடுகளில் பண்ணக்கூடியது, அது கொஞ்சம் வித்தியாசமா நம்ம வந்து அந்த ராஜபாளையம் முருகன் நான் ஒன்று பண்ணி போட்டிருந்தேன் பாருங்க, மாங்காயை காய வச்சு அதுல இருக்கிற மசாலாவை அப்படியே இந்த தொக்குல பண்ணலாம் அப்படின்னு பண்ணேன். அது நல்லா வருது. அதனால தான் இன்னைக்கு அதை உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். இதுக்கு வந்து பாத்தீங்கன்னா நான் வந்து ஆஹ் ஒரு ஒன்றரை கப்பு அளவுக்கு எனக்கு அதாவது ஆழாக்குன்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி ஒரு ஒன்றரை கப்பு அதால அளந்து மாங்காய் துருவி வச்சிருக்கேன். ஒரு மாங்காய் துருவினதுக்கே எனக்கு அவ்வளவு வந்தது. இப்போ அதுக்கு வந்து நான் அந்த ஒன்றரை கப் அளவுக்கு எடுத்திருக்கேன் இல்லையா, அதுக்கு வந்து நல்லா அந்த அரை கப்ப அரை கப்பை விட கூட கம்மியா கொஞ்சம், அதாவது அரை கப்ல பாதி கப்பு, கால் கப்புன்னு வச்சுக்கலாம். கால் கப்பு அளவுக்கு தான் மிளகாய் தூள் எடுத்திருக்கேன். நல்ல காரமான மிளகாய் தூள். அரை கப்ல பாதி கப்பு, அதனால நான் வச்சுக்கேன் கால் கப்பு மிளகாய் தூள், கால் கப்ல குவிச்சு அளந்த வெல்லம் இதை சேர்த்திருக்கேன். இதுக்கு வந்து அதே மாதிரி கால் கப்பு அளவோட கொஞ்சம் ஒரு துளி கம்மியா உப்பு சேர்த்திருக்கேன். இப்போ இதுல வந்து அதே கால் கப்பு அளவுக்கு நான் வந்து கடுகு எடுத்திருக்கேன். கடுகு வந்து நல்லா வறுத்துடணும். இந்த இது செட்டு வருது பாருங்க, இதுலதான் வந்து ஆக்சுவலா ஆமா இந்த கப்பு செட்டெல்லாம் வருது இல்லையா, அது ஒன் தேர்டுன்னு இருக்கும். இந்த ஒன் தேர்ட்ல அளந்துக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு கரெக்டா இருக்கும். கடுகு கொஞ்சம் நல்லா வறுபடட்டும். இப்போ நல்லா பொரிஞ்சாச்சு. இதை ஒரு பாத்திரத்துல போட்டுடுறேன். கொஞ்சம் ஆறணும் இல்லையா, அதோட நல்லா பொடி பண்ணிடுவோம். இப்போ எண்ணெய் வந்து நல்லா ஒரு அளவு சொல்லணும்னா இந்த ஒன்றரை கப்பாலே உங்களுக்கு நல்லா ஒரு கப்பு அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். ஊறுகாய்க்கெல்லாம் எண்ணெய் கொஞ்சம் அதிகமாக தான் செலவாகும், அந்த அளவுக்கு ஊற்றணும். கொஞ்சம் எண்ணெய் காயட்டும், அதுக்கப்புறமா நம்ம இதெல்லாம் போடுவோம். இப்போ இதில் எண்ணெய் காஞ்ச எண்ணெயில் கடுகு நல்லா ஒரு ஒன்றரை டீஸ்பூன் கடுகு போட்டிருக்கேன். கொஞ்சம் நல்லா பொரிஞ்சதும் துருவின மாங்காய், அந்த மாங்காயோட சின்ன டீஸ்பூனால் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள். இப்போ நான் சொன்ன ஆழாக்கு கணக்கு ஒவ்வொருத்தருக்கு அது வரல, நான் இந்த இந்த மாதிரி கப்பில் அளக்க முடியாதுன்னு சொல்கிறவங்களுக்கு டேபிள் ஸ்பூன் எடுத்து வச்சுருக்கேன். இந்த டேபிள் ஸ்பூனுங்கிறது அஞ்சு எம்எல்ங்கிறது ஒரு டீஸ்பூன், பதினஞ்சு எம்எல்ங்கிறது ஒரு டேபிள் ஸ்பூன். இந்த டேபிள் ஸ்பூனால் இந்த ஒன்றரை அழாக்கு மாங்காய் துருவலுக்கு ரெண்டு டேபிள் ஸ்பூன் போட்டுக்கோங்க. உப்பு அதை கணக்கு வச்சுக்கலாம்.
அதோட இந்த மிளகாய் தூள், இது வந்து நல்ல காரமான மிளகாய் தூள், நல்லா நரக்க அளந்து ரெண்டு டேபிள் ஸ்பூன், அவ்வளோதான். இது ரெண்டும் நல்லா வதங்கட்டும். கொஞ்ச நேரம் கழிச்சு நம்ம அந்த கடுகு பொடியும் வெந்தயம் பெருங்காயம் பொடியும் நம்ம இதோட சேர்க்க வேண்டியதுதான். இது கொஞ்சம் வதங்கட்டும். வதங்கணும்னு பார்க்கலாம். இப்போ வெல்லம் வந்து ரெண்டு டேபிள் ஸ்பூன். நான் அதை அளந்து காமிக்கிறதுக்காக ஒரு பாத்திரத்தை மாற்றினேன். ரெண்டாவது இந்த ரெண்டு டேபிள் ஸ்பூன் நரக்க அளந்த வெல்லம். இந்த வெல்லத்தை கொஞ்சமாக இதில் போட்டு கொஞ்சம் தண்ணி விட்டு அதுக்கப்புறமா அதை நல்லா கரைச்சிட்டு தான் இதில் ஊற்ற போகிறோம். ஏன்னா மண்ணு. இப்போ இந்த வெல்லத்தை அப்படியே கரைச்சி வச்சிருக்கேன் பாருங்க, நல்லா கரைஞ்சிருச்சு வெல்லம். இதை வந்து அப்படியே இதை வடிகட்டி ஊற்றிடலாம். அவ்வளோதான். இப்போ இதுக்கு வந்து கடுகு தூள், அந்த வறுத்து பொடி பண்ணி வச்சோம்னா அந்த கடுகு தூள், அதோட கொஞ்சம் வெந்தயம் பெருங்காய பொடி. நான் எப்போ இந்த வெந்தய பெருங்காய பொடி வறுத்து வச்சு வச்சிருக்கேன் வீட்டில். எனக்கு டக்குன்னு ஒரு ஊறுகாய் போடணுன்னா கூட நம்ம போட்டுக்கலாம். இது ஒரு ஜஸ்ட் ஒரு அரை டீஸ்பூன் போதும். இது ஒரு ஐம்பது கிராம் அளவுக்கு அந்த பெருங்காயம் இருக்கு இல்லையா, அதை எடுத்துக்கிட்டிங்கன்னா வெந்தயம் ஒரு அரை அழகு எடுத்து அது ரெண்டுத்தையும் ஒன்றா வறுத்துடலாம். வெந்தயத்தை நல்லா வறுத்துடணும், பெருங்காயத்தை எண்ணெயில் பொரிச்சு எடுத்துடணும். பொடி பண்ணி டப்பாவில் போட்டு ஃப்ரிட்ஜில் வச்சுக்கிட்டிங்கன்னா நிறைய நாள் வரும். அவ்வளோதான். இது இதெல்லாம் ஒன்றா சேர்ந்த கலராக அதனால நல்லா இருக்கும். உப்பு, காரம், புளிப்பு, இனிப்பு எல்லாம் இருக்கும் அதில். அவ்வளோதான். இப்போ தீயை கொஞ்சம் தூண்டிட்டு கிளறேன். ரொம்ப வித்தியாசமான ஒரு மாங்காய், கடுகு மாங்காய் தொக்குன்னு சொல்லலாம். ஏன்னா கடுகு நிறைய சேர்த்துருக்கோம் இதில். அதுவே ப்ரிசர்வேட்டிவ் தான் இருந்தாலும் இதை ஃப்ரிட்ஜில் வச்சுக்கணும். ஏன்னா ப்ரிசர்வேட்டிவ்லாம் சேர்க்கலை. நம்ம ப்ரிசர்வேட்டிவ் சேர்த்து யாரும் நம்ம அந்த காலத்தில் பெரியவங்கெல்லாம் ஊறுகாய் போட்டதே கிடையாதுங்க. அவங்க போடுற உப்பு கடுகு இதில் தான் அந்த ப்ரிசர்வேட்டிவாக அது அது ஊறுகாயை காப்பாற்றும். ஸோ அந்த மாதிரி தான் நம்ம போட்டிருக்கோம். ஆனால் இருந்தாலும் நம்ம வந்து இந்த மாங்காய்க்கு இந்த மாதிரி போடும்போது நம்ம ஃப்ரிட்ஜில் தான் வச்சுக்க முடியும். அவ்வளோதான். இந்த எண்ணெய் கசிஞ்சு வந்துருச்சு பாருங்க. நல்லா அடுப்பு ஆஃப் பண்ணணும். இந்த வெல்லத்தோட தன்மைக்கு இது என்ன ஆகும், இன்னும் கொஞ்சம் இறுகி அப்படி தொக்கு அப்படி அல்வா மாதிரி வர ஆரம்பிக்கும். ஏன்னா வெல்லம் இருக்கு இல்லையா, அதனால. ஸோ இன்னும் கொஞ்ச நேரம் கழிச்சு நல்லா ஆற வச்சுட்டு எடுத்து வைக்கணும். நான் வேறு பாத்திரத்தில் மாற்றிடலாம். வெயில் காலத்தில் இந்த கிச்சனுக்குள்ளே நின்று எல்லாம் பண்ணுறவங்களுக்கு இப்படி தான் அப்படியே இருக்கும். இது வந்து நான் எனக்கு தவிர்க்க முடியாது. எத்தனை தடவை நான் போய் ஃபேன் ஃபேன் கிட்ட நின்று நின்று வருவேன், என்னால் முடியல. அதனால நான் அப்படியே இருக்கேன், மன்னிக்கணும். ஸோ இப்போ ரெடி ஆகிடுச்சு. இதை நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்து எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். நிச்சயமாக இது இன்னொன்று என்னன்னா, இது வந்து சாதத்துக்கு மட்டும் இல்லைங்க, சப்பாத்திக்கு எல்லாமே ரொம்ப நல்லா இருக்கும். ஒரு மாதிரி இனிப்பு, காரம், புளிப்பு எல்லாம் கலந்ததுனால சப்பாத்திக்கும் நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணிட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.